கட்டடத்தில் தமிழகத்தினுடைய பாரம்பரிய மன்னர்களினுடைய நீதி வலுவாத அடையாளமாக இருக்கின்ற செங்கோலை கொண்டு போய் நம்முடைய பாரத பிரதமர் மிகு நரேந்திர மோடி அவர்கள் முதன் முதலாக நிறுவிய பொழுது அங்கே அந்த பாடப்பட்ட தேவார குழுவில் இடம்பெற்ற அருமையான இளம் தென்றலாக இளம் தாரகையாக இன்றைக்கு வளர்ந்து வந்து நாளைக்கு ஒரு காலத்தில் ஐநா சபையில் நம்முடைய இசைக்குரியில் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் பாடின மாதிரி ஐநா சபையில் கூட பாடுகின்ற வாய்ப்பினை பெற வேண்டும் என்று உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாளையும் அண்ணன் ரேணுகாதேவியும் நாம் வணங்கி நாம் அனைவரும் அவரை வாழ்த்த வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு அனைவரும் உணவருந்து விட்டுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்பது போல அவர்களுடைய தவத்திற்கு பிறந்த குழந்தை உமானந்தினி அவர்கள் இன்றைய வருடம் பார்லிமெண்டில் செங்கோல் வைக்கும் இந்த குழந்தையை அங்கு சென்று தேவார பாடல்களை பாடி எல்லோரையும் எல்லோரையும் கவர்ந்து விட்டார்கள் அவர்களுடைய எதிர்காலம் நம் ரேணுகா அவர்களாலும் வெங்கடேசப் பெருமாள் திருவர்களாலும் மேலும் மேலும் சிறப்பு பெற்று மிக பெரிய பாடகையாக உலக அளவில் திகழ வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறோம் பிரம்மம் ஒக்கட்டை உமானந்தினி அவர்கள் ਤੰਦਨਾਨਾ ਗੀ ਤੰਦਨਾਨਾ ਪੂਰੇ ਤੰਦਨਾਨਾ ਬਨ ਤੰਦਨਾਨਾ ਬਦਾ ਤੰਦਨਾਨਾ ਬਦਾ ਤੰਦਨਾਨਾ ਬ੍ਰਹਮ ਮੁਕਟੇ ਪਰ ਬ੍ਰਹਮ ਮੁਕਟੇ ਪਰ ਬ੍ਰਹਮ ਮੁਕਟੇ

ఠి గే And okay. then okay. ியவர்கள மிகவும் அழகான வசீகரமான குரல் பிரம முக்டே அந்தரிகி முகட்டே அந்திரிகி அந்தராத்மா தன் கணக்கில் உள்ள மைய கருத்துள்ள பாடல்